ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் குறித்த புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக மின்சாரத்துறையானது விவசாயிகளின் நலனுக்காக நீர்ப்பாசனத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் மும்முனை மின்சாரத்தினை இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டமானது முற்றிலும் இலவச மின்சாரம் சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு மற்றும் ஒருங்கிணைந்த பண்ணையம் மூலமாகவும் வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் இலவச கனெக்ஷன்கள் வழங்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்த நிலையில் அதிலும் இன்னும் நிறைய கனெக்ஷன்கள் வழங்க வேண்டியது பாக்கி இருக்குது. இதற்கான நிதியும் பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனால் மீதமுள்ள கனெக்ஷன்கள் விரைந்து வழங்க நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருகிறது. அதோடு சேர்த்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் விவசாயிகள் தொண்ணூறு சதவீத மானியத்தில் இலவச மின் இணைப்பினை பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது அதுக்கு நீங்கள் முன்பணமாக ரெண்டரை லட்சத்துலேருந்து நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் கட்ட வேண்டியது இருக்கும். இதுக்கு நீங்கள் அஞ்சு ஹெச்பிலேருந்து பதினைந்து ஹெச்பி வரைக்கும் இருக்கிற கனெக்ஷனில் வாங்கிக் கொள்ள முடியும். இதுக்கு நீங்கள் தாட்கோ வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணணும்.